அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் பதினான்காம் நாள் திங்கட்கிழமை, தேய்பிறை பிரதோஷம். இரவு எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் திரியோதசி இருக்குது. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ளே செஞ்சிருங்க. ஏன்னா திரியோதசி திதியும் வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த திதியாக கருதப்படுது. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மகாலய அமாவாசை என்று நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் தீர, உங்கள் மனக்குறைகள் எல்லாம் நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவை பார்த்த உடனேயே நீங்கள் செய்யலாம். வீட்டில் இருந்தீங்கன்னா உடனடியாகவே செய்யுங்க. இல்லைன்னா ஆஃபீஸ் போயிருக்கீங்க அப்படிங்கிறவங்க சாயங்காலம் வந்த உடனே செய்யுங்க. அதாவது மொத்தத்தில் இரவு எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ளே செய்யணும். ஒரு எலுமிச்சங்கனி அறுத்து அதில் இருக்கிற சாறை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற விதைகளை நீக்கிடணும். சாறு மட்டும் கொஞ்சமாக எடுத்து ஒரு சிறிய கிண்ணத்தில் ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சள் குழைத்து அதை கொண்டு போய் உங்கள் பூஜை அறையில் வைக்கணும். வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த எலுமிச்சை சாறை உங்கள் கையில் வச்சு வஜ்ர கோஷம் இதை வந்து நூற்றி பதினோரு முறை சொல்லணும். சொல்லிவிட்டு உங்கள் மனக்குறைகள் எல்லாம் தீரணும்னு வாராகி தேவி வேண்டிட்டு வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த எலுமிச்சை சாறை எடுத்து உங்களுடைய இரு உள்ளங்காலிலும் உங்கள் இரு உள்ளங்கையிலும் நன்றாக தடவிக்கணும். கொஞ்சமாக எடுத்து தடவிக்கோங்க. அதுக்காண்டி அதில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து நீங்கள் கையிலையும் காலையும் தடவிக்கணும் இல்லை. கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கால், அதாவது பாதத்தில் ரெண்டு பாதத்துலேயும் ரெண்டு உள்ளங்கையிலையும் தடவிட்டு ஒரே ஒரு சொட்டு எடுத்து உங்களுடைய உச்சந்தலையிலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மீதி இருக்கிறது வந்து கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிடலாம், அல்லது வீட்டை சுற்றி தெளிச்சு விட்டுக்கலாம், தவறு கிடையாது. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இப்படி தேய்ச்சிட்டு அதன் பிறகு தூங்க. நீங்கள் வந்து இப்படி தேய்ச்ச பிறகு செல்ஃபோன் பார்க்குறதோ அல்லது யாரிடமாவது பேசுகிறதோ கூடாது. தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கிறவங்க இந்த விஷயத்தை செய்யக்கூடாது. மாதவிளக்காக இருந்தாலும் செய்யக்கூடாது. இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் குறைகளுக்கு ஸ்வப்னவாராகி உங்கள் கனவில் வந்து தரிசனம் தந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு விடை தருவார். மிக மிக எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.